வணக்கம், என் பேர் க மனிஷா. நான் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி குத்தாலம், மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். மாநில அளவில் நிறைய போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவர்களை வெளிநாட்டுகளுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இது எங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் நாங்கள் மென்மேலும் வளர்றதுக்கும் ஒரு முதல் படியாக இருக்கும். அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே சுற்றி காமிக்கிறாங்க. இது வந்து எங்களை வந்து எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, அங்கே நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கலாம். இந்த நாடு இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் சென்று அங்கே இருக்கிறதும் கற்றுக்கிறனால எங்களோட அறிவும் மேம்படும், அதோட இல்லாமல் எங்களோட கல்வியும் மேம்படும். இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லுவேன். இந்த நியூஸ் வெளிலலாம் கேட்குறப்ப அரசு பள்ளி மாணவர்கள்லாம் விமானத்தில் போகிறாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள்லாம் சும்மா இல்லை, எல்லாருமே சாதிக்க பிறந்தவங்க தான். நாங்களும் அப்படி தான் நிறைய போட்டிகளில் கலந்துக்கிட்டு மென்மேலும் வளருவோம். இந்த ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான் எல்லாருக்குமே. இது வந்து எங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இது. அதனால வந்து தமிழ்நாடு அரசுக்கும் நாங்கள் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும்.